Hallelujah, praise the Lord. இந்த யூடியூப்பை பார்க்க வந்திருக்கிற உங்களை இயேசு கிறிஸ்து நாமத்தின் மூலம் வரவேற்கிறேன், வாழ்த்துகிறேன், ஆசீர்வதிக்கிறேன். போதும் வேதத்திலிருந்து சிலவற்றை உங்களுக்கு நான் காண்பித்து தருகிறேன். ஹல்லேலூயா. நீங்கள் நிறைய வேதத்தில் பார்ப்பீங்க. ஒன்று சாமுவேல், ரெண்டு சாமுவேல், ஒன்று ராஜாக்கள், ரெண்டு ராஜாக்கள், இதெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா நிறைய ராஜாங்களாம் ஆண்டவர் என்ன பண்ணுவான்னா ஏற்படுத்துவார். அதான் வசனம் சொல்கிறது, ராஜாக்களை தள்ளி ராஜாக்களை ஏற்படுத்துகிற தேவனானவர் அப்படின்னு சொல்லிட்டு, தேவனவர் அப்படின்னாக்கா நிறைய ராஜாக்களை வரும்போது அப்போ லாஸ்ட்டாக இங்கே ஒரு ராஜா ஒருத்தன் வரான். யாருனாக்கா அவனுடைய பேர் ஆகாப்பு. அவன் என்ன பண்ணானாக்கா ஆண்டவருக்கு முன்பாக நிறைய பிடிக்காத காரியங்களை விக்கிரக சிலைங்களை செஞ்சு, விக்கிரக தோப்பு மரத்தினால் செய்கிறத மரத்தால், அதான் நிறைய அவன் தோப்புங்க நிறைய விஷயங்கள் அந்த மரத்தில் நிறைய விக்கிரக சிலைங்களை செஞ்சு என்ன பண்ணான் செஞ்சு என்ன பண்ணுறானாக்கா இஸ்ரவேல் ஜனங்களை என்ன பண்ணுறான், அதை வணங்க சொல்கிறான். வணங்க சொல்லும்போது அப்படின்னாக்கா அவங்கெல்லாம் இதெல்லாம் இந்த மாதிரி பண்ணுறதுனால இது யாருக்கு பிடிக்கலன்னு சொன்னாக்கா கர்த்தருக்கு பிடிக்கல. வசனம் சொல்லுது, யாதொரு சுரூபங்களையும் யாதொரு விக்கிரகங்களையும் என்ன பண்ணக்கூடாதான், வணங்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு வசனம் சொல்லுது. அதனாலனாக்கா இவன் மதிக்காம என்ன பண்ணுறானாக்கா பாகலுங்களை செஞ்சு என்ன பண்ணா இஸ்ரவேல் ஜனங்களை வணங்க சொல்லும் போது ஆண்டவருக்கு பயங்கர கோவம் வந்துச்சு. கோவம் வரும்போது அப்படின்னா நடக்குதுன்னு சொன்னாக்கா ஆண்டவர் எலியாவை அனுப்புகிறாரு. அண்ணா எலியாவை அனுப்பிச்சு சொல்கிறாரு, அந்த தேசத்தில் என்ன பண்ணு, இந்த வருஷத்தில் இந்த தேசத்தில் மழை பெய்யக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணு, கரெக்டாக இந்த மாதிரி நீ சொல்லிட்டு வா. ஆகாப்பை நோக்கி ஆகாப்புக்கிட்ட போயிட்டு இந்த வருஷத்தில் நீ இங்கே ஆட்சி ஆளுற இடத்துல இந்த வருஷத்தில் மழை பெய்யாதுடா, நீயும் உன்னுடைய மக்கள் என்ன பண்ணுவாங்க பஞ்சத்தால் சாவிங்கோ அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாருனாக்கா அவன் சொல்லிட்டு என்ன பண்ணுறான். அப்போ தான் அந்த வசனம் சொல்லுது, என்ன சொல்றதுனாக்கா பதினேழாம் அதிகாரம் ஒன்றாம் வசனம் எப்படியாக சொல்கிறது, கீலேயாத்தின் குடிகளிலே திஸ்பீனியாகிய எலியா ஆகாபை நோக்கி, என் வாக்கின்படியே அன்றி இந்த வருஷங்களிலே பனியும் மழையும் பெய்யாதிருக்கும் என்று இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தருக்கு முன்பாக நிற்கிற நான் அவருடைய ஜீவனை கொண்டு சொல்கிறேன் அப்படின்றான். சொல்கிறான், இது மாதிரி ஆண்டவர் இந்த வருஷத்தில் உன் தேசத்தில் மழையே பெய்யாது, நீயும் உன்னுடைய மக்கள் என்ன பண்ணுவாங்க பஞ்சத்தில் சாவிங்கடா அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறான், ஆர்டர் போட்டு வரான். ரெண்டாவது வாரத்தில் என்னன்னாக்கா பதினெட்டாம் அதிகாரம் அதே ஒன்றாம் வசனம் சொல்லுது, அநேக நாள் சென்று மூன்று வருஷம் மாகையில் கர்த்தருடைய வார்த்தை எலியாவுக்கு உண்டாகி, நீ போய் என்ன பண்ணா ஆகாப்புக்கு உன்னை காண்பி, நான் தேசத்தின் மேல் மழையை கட்டளையிடுவேன் அப்படின்றார். இப்போ என்ன நடக்குதுனாக்கா இவன் ஃபர்ஸ்ட் ஆண்டவர் சொல்றாரு இந்த வருஷத்துல மழை பெய்யாது அப்படின்னு சொல்லிட்டு வரும்போது என்ன பண்ணனாக்கா இவங்க கோவப்பட்டு என்ன பண்ணான்னா நிறைய எலியா மாதிரி தீர்க்கதரிசி என்ன பண்ணா நிறைய பேர் என்ன பண்ண வெட்டி சாவ வச்சுறாங்க. சாவ வச்ச உடனே அப்போ என்ன பண்ணுறாங்க, இன்னொரு போட்டியும் நடக்குது. இதை பார்த்தீங்கன்னாக்கா நிறைய ஒரு சம்பவம் போகும். என்ன பண்ணனாக்கா இன்னொரு இடத்துல பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டு காளைகளை கொண்டு வாருங்கள், அது என்ன பண்ணுங்க, சந்து சந்தா ஒட்டுங்க, பாகல் தெய்வமானால் நீங்கள் என்ன பண்ணுங்க, பாகலை வணங்குங்க, இயேசு கர்த்தர் தெய்வமானால் கர்த்தரை வணங்குங்கன்னு சொல்லிட்டு ஒரு போட்டி வைப்பான். நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா நல்லா தெரியும் ஒன்று ராஜாக்கள்ல. அதை படிச்சுன்னு வந்தீங்கன்னாக்கா ரொம்ப நல்லா அருமையாக இருக்கும். அந்த மாதிரி ஒரு சம்பவம் நடக்கும்போது என்ன பண்ணுறானாக்கா, இதெல்லாம் இவன் என்ன பண்ணுறான், அந்த போட்டி வைக்கும்போது எலியா தான் கெளிக்கிறான். கெளிக்கும் போது அப்போ என்ன பண்ணுறான், அங்கே நிற்கிற பாகல் சிலைகளை கும்புற அத்தனை பேர் என்ன பண்ணுங்க, ஒன்றா சேர்த்து வெட்டி போடுங்களான்னு சொல்லும்போது வெட்டி போடுறாங்க. வெட்டி போட்டவுடனே இந்த செய்தி என்னன்னாக்கா ஆகாப்பு தப்பிச்சு ஓடுறான். தப்பிச்சு ஓடி போனோம்னா அவனுடைய மனைவி கிட்ட சொல்கிறான், யேசபேல் கிட்ட சொல்கிறான். என்ன சொல்கிறான், இந்த மாதிரி இந்த மாதிரி சம்பவம்லாம் இந்த மாதிரி நடந்தது, கட்சியில் பார்த்தா என்னை தேத்தின்னு வராங்கோ அப்படின்னு சொல்லும்போது அப்போ அவனா பண்ணா, நீ கவலைப்படாத ஒன்றுத்துக்கும், இங்கே நம்ம எப்படி அநேக தீர்க்கதரிசிகளை சாவடிச்சோமோ அதே மாதிரி நாளைய தினத்தில் இந்த எலியாவை நான் சாவடிக்கிறேன், நீ கவலைப்படாதேன்னு சொல்ல உடனே இதை போட்டு என்ன பண்ணா ஒரு ஆளுகிட்ட சொல்லி எலியா கிட்ட சொல்லி அனுப்புகிறாங்க. அவன் அனுப்புகிற உடனே அந்த யேசபேல் சொல்லி அனுப்புகிறா. அந்த ஆள் வந்து இங்கே வந்து சொன்ன உடனே என்ன பண்ணுறானாக்கா எலியா பயந்துடுறான். பயந்துட்டு என்ன பண்ணுறாரு, எஸ்கேப் ஆள் தான் ஆண்டவர்கிட்ட போய் சொல்கிறான், ஆண்டவரே என் வீட்டில் என் குடும்பத்தில் இருக்கிறதுலே ஏழ்மையான, நாங்களே என்ன பண்ணோம், ஏழ்மையான குடும்பம் இருக்கிறதுலே நான் ஒரே ஒருத்தன் தான் இருக்கிறேன், அதனால் நீங்கள் என்ன வேலையை விட்டுருங்கோ, நான் பேசாமல் என்ன பண்ணுறேன், எங்கன்னா செத்து போகிறேன், இல்லைன்னா எங்கன்னா ஓடி போகிறேன்னு சொல்லிட்டு கர்த்தர்கிட்ட சொல்லும்போது ஆண்டவர் சொல்றாரு, அதெல்லாம் ஒன்றும் கவலைப்படாத, நீ போய் என்ன பண்ணு, ஒரு இடத்துல ஒளிஞ்சிக்கோ, நான் சொல்லும் போது என்ன பண்ணேன் அது மட்டும் இரு அப்படின்னு சொல்லிட்டு ஒளிஞ்சிக்கிறான். ஒளிஞ்சிக்க என்ன பண்ணுறானாக்கா கடைசியில் ஆண்டுருது. அப்போ தான் சொல்கிறாரு, இப்போ இன்னைக்கு போய் நீ என்ன பண்ணு, அந்த ஆகாப்பு கிட்ட உன்னை காம்பி, நீ போய் உன்னை காட்டு அப்படின்றாரு, நீ போய் பாரு அப்படின்னும் போது அப்போ தான் இந்த சம்பவம் நடக்குது. பாருங்க, பன்னெண்டாம் அதிகாரம் ஒன்றாம் வசனம் அப்படியாக நடக்குது. அநேக நாள் சென்று மூன்று வருஷம் ஆகையில் கர்த்தருடைய வார்த்தை எலியாவுக்கு போய் எலியாவுக்கு உண்டாகி, நீ போய் ஆகாபுக்கு உன்னை காண்பி, நான் தேசத்தின் மழையை கட்டளையிடுவேன் அப்படின்னு சொல்றாரு. சொல்லும்போது அப்போ என்ன பண்ணுறான், அவன் போகிறான். ஆகாபுகிட்ட போகும்போது போகலான்னு போகிறான். அதுக்கு முன்னாடி ஒரு சம்பவம் என்ன நடக்குதுனாக்கா, இந்த பஞ்சம் ஏற்கனவே என்ன பண்ணுறான் சொல்லிட்டு வரும்போது இந்த தேசத்தில் பஞ்சம் உண்டாகுன்றான் பார்த்தியா. அன்னிலேருந்து இப்போ என்ன பண்ணுறானாக்கா மூன்று வருஷம், இந்த வருஷம்னு அன்னைக்கு சொல்லிட்டு வரான். ஆனால் இப்போ அண்ணன் எலியா வந்து அங்கே போயிட்டு காட்டும் போது மூன்று வருஷம் ஆயிடுச்சு. இப்போ மூணு மூன்றாவது வருஷம், ஃபஸ்ட் வருஷம் சொல்லிட்டு வந்தான் அவன் தேசத்தில் மழை பெய்யுதான்ட்டு. அவன் சொல்லிட்டு வந்து மூணு வருஷம் ஆயிடுச்சு. மூணு வருஷம் பொறுத்து என்ன பண்ணுறான், ஆகாப்பு கிட்ட இந்த எலியா என்ன பண்ணுறான் காட்டுறதுக்கோசரம் போகிறான். போகும்போது அங்கே இன்னொரு சம்பவம் நடக்குது. நம்மளாம் என்ன பண்ணோம், நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க, ஆன்லைனில் ஜெபிப்பாங்க, வீட்டில் ஜெபம் பண்ணுவாங்க, நிறைய பாடுங்க இருந்துச்சுனாக்கா சொல்லுவாங்க. என்ன சொல்லுவாங்கனாக்கா, இந்த யாக்கோபு ஐந்தாம் அதிகாரம் பதினேழாம் வருஷத்தில் சொல்லுவாங்க, எலியா என்பவன் நம்மை போல பாடுள்ள மனுஷன், மழை பெய்யாதபடிக்கு எத்தனை வருஷம், மூணு வருஷம் ஆறு மாதம் என்ன பண்ணான், கருத்தாய் ஜெபம் பண்ணான். அதனால என்ன பண்ணல, மழை பெய்யலன்னு சொல்லலாம் பார்த்தியா. இந்த மாதிரி பாருங்க, ஃபஸ்ட்டு டைம் சொல்லும்போது இந்த வருஷத்தில் மழை பெய்யக்கூடாதுன்னு சொல்லிட்டான். ரெண்டாவது வாட்டி வரும்போது என்ன பண்ணான், மூணு வருஷம் பொறுத்து தான் ஆகாப்பு கிட்ட போய் சொல்கிறான், நானே உன்னை நீ பார்க்க வந்துக்கிற போது அப்போ தான் ஆண்டவர் சொல்றாரு, மூணு வருஷம் பொறுத்து நீ போய் ஆகாப்பு கிட்ட உன்னை காட்டணும் போது அப்போ என்ன பண்ண, நீ அவனை போய் பார்க்கும்போது இந்த மூணு வருஷம் பொறுத்து நான் மழையை நான் கட்டளையிடுவேன் அப்படின்னு ஏயோட சொல்லும்போது இவன் போகிறான். அங்கே போய் காட்டும் போது அப்போ தான் என்ன நடக்குதுனாக்கா, ஒரு நல்ல ஒரு அவனை விசுவாசினும் சொல்லலாம், ஒரு வேலைக்காரனும் சொல்லலாம். ஓகேங்களா? அவனை நான் தெளிவாக காட்டி கொடுக்குறேன். கர்த்தருக்கு எப்படி பயப்படுறான்னு மட்டும் நல்லா கவனிங்க. ஒரு சாதாரண ஒரு வேலைக்காரன் அவன் எப்படி பயப்படுறான்னு மட்டும் நான் உங்களுக்கு நான் தெளிவாக காமிச்சு தரேன். எல்லாம் நிறைய பேர் என்ன பண்ணானாக்கா, ஊழியம் செய்கிறவங்கலேருந்து, சபை வச்சு நடத்துகிறவங்கலேருந்து, பிசேப்லேருந்து எல்லா விசுவாசிங்க எல்லாருமே என்ன பண்ணானாக்கா தேவனிடத்தில் பயம் இல்லை. அல்லேலூயா. இங்கே என்னன்னாக்கா இந்த ஒரு அந்த க அந்த அந்த மழை பெய்யறது சொல்கிறதுக்கோசரம் என்ன பண்ணோம்னாக்கா ஒரு வருஷம் மூணு வருஷம் அதுக்கப்புறம் என்ன பண்ணாங்க, மூணு வருஷம் ஆறு மாதம் கழிச்சு தான் பண்ணாங்க இல்லையா? அதனால் அந்த ஒரு சின்ன ஒரு இது வேறு உங்களுக்கு காமிச்சு கொடுத்தேன். இப்போ ரெண்டாவது என்ன காமிச்சு கொடுக்க போகிறேன்னாக்கா, ஒரு உண்மையில் ஒரு அவனை விசுவாசினும் சொல்லலாம், வேலைக்காரனும் சொல்லலாம். ஓகேவா? ஏன்னா நானும் ஒரு விசுவாசியாக இருந்ததான் இன்றைக்கி இந்த வேதத்தெல்லாம் படித்து இன்றைக்கி இந்த யூடியூப் முன்னாடி என்ன பண்ணுறேன்னாக்கா ஒரு சுவிசேஷம் அறிவிக்கும்படியாக நான் இப்போ எல்லாம் வந்துக்கிறேன். எல்லாம் படிங்க. இந்த வேதத்தை நல்லா நேசித்து நான் அடிக்கடி சொல்கிற ஒரு வழக்கம், வேதத்தை நல்லா நேசித்து நான் படித்ததுனால தான் சொல்கிறேன். சிலதெல்லாம் வந்து என் வாயில அந்த வார்த்தைங்கள்லாம் கொஞ்சம் சில்பாகும், அதனால் நீங்கள் மன்னிச்சிங்க. ஆனால் நல்லா நான் சொல்கிறது எல்லாமே கருத்துள்ளதாக தான் இருக்கும், கவனிங்க. அல்லேலூயா. அப்போ என்ன பண்ணனாக்கா ஒன்றாம் வசனம் என்ன பண்ணா, நீ போ உன்னை காண்பி அப்படின்னும் போது அப்போ அந்த இடத்துல என்னன்னாக்கா மூணு வருஷமாக பஞ்சமாக இருக்குது. பஞ்சம் ஆகிட்ட உடனே அப்போ என்ன பண்ணுறானாக்கா ஆகாப்பும் அவர் கூட இருந்த ஒரு விசாரிப்புக்காரன், ஒரு வேலைக்காரன், ஓகேங்களா? அந்த வேலைக்காரனை கூப்பிட்டு என்ன பண்ணுறான், நம்ம மாட்டுக்கு குதிரைக்கு எதுக்குமே என்ன பண்ணல, புல்லும் இல்லை தண்ணியும் இல்லை, நம்ம என்ன பண்ணலாம், நீ என்ன பண்ணலாம், நம்ம ரெண்டு பேரும் போயிட்டு எங்கே புல் இருக்குதோ எங்கே தண்ணி இருக்குதோ போய் பார்த்துன்னு வரலாம் வா அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறானாக்கா ஒபதியா என்ற ஒரு வேலைக்காரன் என்ன பண்ணுறான், கூட்டின்னு போகிறான். அந்த ராஜா கூட்டின்னு போகும்போது என்ன பண்ணுறான், அப்படியே சுற்றினே என்ன பண்ணுறான், சுற்றின்னு வரும்போது என்ன பண்ணுறான், பார்க்குறானுங்க எங்கேயுமே தண்ணி கிடைக்கல. அப்போ என்ன பண்ணுறானாக்கா ஒரு இடத்துல போயிட்டு நீ என்ன பண்ணு, இந்த பக்கம் போ, நான் இந்த பக்கம் போகிறேன், எந்த இடத்துல தண்ணி கிடைக்குதோ அங்கே போயிட்டு என்ன பண்ணலாம், நம்ம பார்த்துன்னு வரலாம் சொல்லிட்டு ரெண்டு பேரும் வரானுங்க. இதுலேருந்து மூன்றாம் வசனத்துலேருந்து ஒரு பதினைந்து வசனங்களை நான் உங்களுக்கு காமிச்சு தரேன், கவனிங்க. அல்லேலூயா, பிரைஸ் the Lord. மூன்றாம் வசனம் இப்படியாக சொல்லுகிறது, ஆனபடியால் ஆகாப் அரமனை விசாரிப்புக்காரனாகிய ஒபதியாவை அழைப்பித்தான். ஒபதியா கர்த்தருக்கு மிகவும் பயந்து நடக்கிறவனாயிருந்தான். அல்லேலூயா. பாருங்க, அந்த ஒபதியார்னா கர்த்தருக்கு முன்பாக ரொம்ப பயந்து நடக்கிறவன். அவனை தான் என்ன பண்றானாக்கா ஆகாப்பு கூட்டின்னு வா போகலாம் அப்படின்னு கூட்டின்னு போகிறான். கர்த்தருக்கு பயந்து நடக்கிறவனா இருந்தான் அப்படின்னு வசனம் சொல்லுது. நாலாம் வசனம் எப்படியாக சொல்லுகிறது, யேசபேல் கர்த்தரின் தீர்க்கதரிசிகளை சங்கரிக்கிற போது ஒபதியா நூறு தீர்க்கதரிசிகளை சேர்த்து அவர்களை கெபிக்கு ஐம்பது ஐம்பது பேராக ஒளித்து வைத்து அவர்களுக்கு அப்பமும் தண்ணீரும் கொடுத்து அவர்களை பராமரித்து வந்தான். அல்லேலூயா. நல்லா கவனிங்க.
இந்த யேசபேலு எலியா போல இருக்கிற தீர்க்கதரிசிகளை அநேக பேரை சாவச்சிட்டான். சாவடிக்கும் போது அப்போ என்ன பண்ணுறாக்கா, ஒரு நூறு தீர்க்கதரிசிங்களை கொண்டு போய் ஒரு மலையில் குன்றெல்லாம் ஒளிச்சு வச்சு ஒளிச்சு வச்சுட்டு என்ன பண்ணுறானாக்கா அவங்களுக்கு சாப்பாடு ஆகாரம் கொடுக்குறான். அவன் எப்படின்னாக்கா கர்த்தருக்காக ஊழியம் செய்கிற யாராக இருந்தாலும் ஆண்டவர் விட மாட்டாருங்க. யாராவது ஒரு மூ ஒருத்தர் மூலியமாக நிச்சயமாக போசிப்பார். ஏன்னா பாருங்க, அவன் பாருங்க அந்த ஊழியக்காரங்க மேலே ரொம்ப பாசமாக இருக்கிறதுனால அந்த விசுவாசி என்ன பண்ணுறானாக்கா, ஆனால் விசுவாசினே சொல்கிறேன் பாருங்க, விசுவாசி, ஊழியக்காரன், நான் வேலைக்காரன், இதெல்லாம் அப்படியே நான் உங்களுக்கு சொல்லிக்கிறேன் பாருங்க. ஆனால் அந்த வேலைக்காரன் அந்த ஒபதியா வந்து யாரானா ஒரு விசுவாசினே வச்சுங்கன்னா, அப்போ என்னன்னாக்கா அந்த ஊழியக்காரெல்லாம் காப்பாற்றி என்ன பண்ணுறான், குன்றில் வச்சு என்ன பண்ணுறான், தண்ணி அப்போல்லாம் கொடுக்குறான். இந்த இந்த மாதிரி என்ன பண்ணுறான், நூறு தீர்க்க சதிய தீர்க்கதரிசிகளை காப்பாற்றிருக்கிறான். அப்போ என்ன நடக்குதுனாக்கா, காப்பாற்றும் போது அதான் அந்த வசனம் சொல்லுது, ஐம்பது ஐம்பது பேராக ஒளித்து வைத்து அவர்களுக்கு அப்பமும் தண்ணீரும் கொடுத்து அவர்களை பராமரித்து வந்தான். அல்லேலூயா. ஐந்தாம் வசனம் இப்படியாக சொல்லுகிறது, ஆகாப் ஒபதியாவை பார்த்து, நீ தேசத்தில் இருக்கிற எல்லா நீரூற்றுகளையும் எல்லா ஆறுகளிடத்திலும் போய் போ, நாம் சகல மிருகங்களையும் சாகக்கூடாமல் குதிரைகளையும் கோவேறு கழுதைகளுமாவது உயிரோடு காப்பாற்றும்படிக்கு நமக்கு புல் அகப்படுமா என்று பார் அப்படின்றான். ஃபஸ்ட் சொன்ன மாதிரி புல்லு புல்லும் தண்ணி எங்கன்னா இருக்குதான் போய் பாரு அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் வரானுங்க. அவன் ஒரு பக்கம் இவன் ஒரு பக்கம் போகிறான். இது முன்னாடி அந்த தீர்க்கதரிசிங்களை என்ன பண்ணுறானாக்கா, அதான் ஒளிச்சு வச்சு அந்த அப்பம் திராட்சை ரசம்லாம் கொடுக்குறான் பார்த்தீங்களா. அந்த திராட்சை ரசம் அப்பம் சாப்பிட்றது தண்ணி கிண்ணிலாம் கொடுக்குறான். கொடுக்கும்போது அப்போ என்னன்னாக்கா நல்லா கவனிங்க, இந்த யூடியூப்பை பார்க்க நீங்கள் யாராக இருந்தாலும் சரி, நான் கூட ஒரு டைம்ல என்னன்னாக்கா நிறைய ஊழியக்காரங்களை ரொம்ப நிறைய நேசிச்சேங்க. நான் நேசித்து அவங்களுக்கு கிராம ஊழியத்துக்கு வீட்டுக்கு வர சொல்லி அவங்களுக்கு என்னென்ன தேவைக்குதோ அது எல்லாமே நான் ஒரு டைமில் நான் பண்ண நானும் பண்ணியிருக்கிறேன். ஏன்னா இங்கே என்ன பண்ணுறான் அந்த ஒபதியாவும் அந்த தீர்க்கதரிசிகளுக்கு அதான் பண்ணுறான். ஏன்னா அவங்க ஆபத்தில் காப்பாற்றிங்கிறாங்க. நான் வந்து எல்லாருக்கும் என்ன பண்ணுறேனாக்கா என்ன மாதிரி சுவிசேஷம் சொல்லும் போகும்போது அவங்கள எல்லாரையும் அமுச்சு என் வீட்டுக்கு மறுபடியும் வர வச்சு அவங்களை என்ன பண்ணுவேனாக்கா நல்ல ஒரு ஆகாரமும் நல்ல ஒரு தண்ணி நல்ல ஒரு டீ காப்பி எல்லாம் வாங்கி கொடுத்து அனுப்புவேன். அந்த வேலையை தான் இந்த ஒபதியாவும் பண்ணியிருக்கிறான். நல்லா கவனிங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணான்னா இவன் ஒரு பக்கம் அவன் ஒரு பக்கம் என்ன பண்ணுறாங்க போகிறாங்க. அந்த ஆடுங்க ஆடுங்களுக்கு கழுதைங்களுக்கெல்லாம் புழு கடிக்குமான்னு போகிறாங்க. ஏழாம் வசனம் இப்படியாக சொல்லுகிறது, நல்லா கவனிங்க. ஒபதியா வழியில் போகும்போது எலியா அவனுக்கு எதிர்பட்டு இவன் அவன் இவனை இன்னான் என்று அறிந்து முகம் குப்புற விழுந்து, நீர் என் ஆண்டவனாகிய எலியா அல்லவா என்று கேட்டதற்கு அப்படின்னு சொன்னான். இப்போ என்ன பண்ணானாக்கா ஒபதியா போயின்னு இருக்கும்போது அப்போ ஆண்டவர் ஆகாப்புக்கு என்ன பண்ணாரு, நீ போய் எலியா கிட்ட கர்த்தர் சொன்னார், நீ போய் என்ன பண்ண ஆகாப்பு கிட்ட உனக்கு காண்பி அப்படின்னும் போது அவன் வரான் எதிர்க்கோ. இப்படி வரும்போது என்ன பண்ணானாக்கா இவன் எதிர்கொண்டு போகிறான் அந்த ஒபதியா. போகும்போது அப்போ இங்கேருந்தே பார்க்குறான், அவன் வருது இது எலியா இதுன்ட்டு என்ன பண்ணுறான் பார்த்துட்டு என்ன பண்ணான் போயிட்டு தர மாட்டான். காலில் வந்து என்ன பண்ணுறான், நீ தான் எலியா தானே தீர்க்கதரிசி எலியா தானே அப்படின்போது அப்போ அவன் சொல்கிறான், அதுதான் அந்த வசனம் தான் இப்போ சொல்கிறேன், எலியா அல்லவா என்று கேட்டதற்கு எட்டாம் வசனம் சொல்கிறேன் பாருங்க. அவன் நான் தான், நீ போய் இதோ எலியா வந்திருக்கிறேன் என்று உன் ஆண்டவனுக்கு சொல் அப்படின்றான். பாருங்க, இந்த ஒபதியா எலியாவை பார்த்த உடனே எலியா என்ன பண்ணுறான், ஒபதியா கிட்ட சொல்கிறான், நான் தான் எலியா, நீ நினைக்கிற மாதிரி நான் தான் இருந்தாலே நீ என்ன பண்ணு, போய் உன்னுடைய ஆண்டவன்கிட்ட ஆகாப்புக்கிட்ட போயிட்டு எலியா நான் வந்திருக்கிறேன்னு சொல்லிட்டு என்ன நீ அவங்ககிட்ட போய் சொல்லு, நான் இந்த இடத்துல வந்திருக்கிறேன்னு போய் சொல்லு அப்படின்னும் போது அந்த வேலைக்காரன் சொல்கிறான், அவன் நல்லா கவனிங்க, அவன் பேசுகிற ஒவ்வொரு வசனமும் ஒவ்வொரு வார்த்தையும் தேவனுக்கு முன்பாக எவ்வளோ பயபக்தியாக இருக்கிறான்னு பாருங்க. ஒரு சாதாரண ஒரு விசுவாசிங்க, அவன் பயப்படுறான். ஆனால் இப்போ இருக்கிற நேரத்தில் ஒருத்தரோட யாருமே என்ன பண்ணலாம்க்கா பயப்படுறதுக்கே பயப்படவே மாட்றாங்க ரொம்ப. ஆனால் சபை உள்ள வச்சுக்கின்னு எல்லாம் என்னென்னமோ நிறைய பாவங்க பண்ணுறாங்க, வெளியில் போய் பண்ணுறாங்க, உள்ளே வச்சுன்னு பண்ணுறாங்க, என்னென்னமோ பண்ணுறாங்க. ஆனால் பேருக்கு தான் எல்லாருமே வந்து சபை வச்சு ஊழியம் பண்ணுறாங்க, ஊழியம் பண்ணுறாங்க. ஆனால் நிறைய பாவம் சேர்ந்து கொண்டிருக்கிறாங்க. இவன் சாதாரண ஒரு விசுவாசி, நல்லா கவனிங்க, அவனுக்கு பயம் எவ்வளோ பயம் பாருங்க. அதான் தாவீது சொல்லுவான் ஒரு நேரத்தில், ஆலயத்துக்குள் உள்ளே வரும்போது என்ன பண்ணான், பயபக்தியோடும் நடுக்கத்தோடு என்ன பண்ணுங்க, கர்த்தரை தொழுது கொள்ளுங்கள், ஆலயத்துக்குள்ள வாங்கள் அப்படின்னு சொல்லுவான். ஆனால் இங்கே அந்த மாதிரி சொல்லும்போது ஆலயத்து வச்சு நடத்துகிறவங்க ஆலயத்துக்குள்ளேயே இருந்துக்கின்னு சபைக்குள்ளேயே இருந்துக்கின்னு நிறைய என்ன பண்ணாங்கனாக்கா பாவம் அநியாயம் அக்கிரமம் நிறைய பண்ணுக்கிறாங்க. ஆனால் இவன் ஒரு சாதாரண ஒரு விசுவாசி, ஒரு வேலைக்காரன். இவன் என்ன பண்ணானாக்கா, இவன் சொல்கிற இந்த வசனத்தை இதை காட்டினதுக்காக தான் இந்த வீடியோ நான் போட்டிருக்கிறேன், நல்லா கவனிங்க. அல்லேலூயா. அதற்கு அவன் ஆகாப் என்னை பாருங்க, எலியா மேலே ஏற்கனவே எசேபேலும் ஆகாப்பும் பயங்கர கோபத்தில் இருக்கிறாங்க. ஏன்னா இவன் வந்து என்ன பண்ணுறான், நாட்டில் இங்கே பஞ்சத்தை உண்டு பண்ணிட்டு போட்டானேன்னு சாபம் கொடுத்துட்டு போட்டான்ட்டு அவன் மேலே கோபமாக்குறாங்க. யார, எலியாவை சாவடிக்கிறதுக்கோசரம். ஆனால் இவன் என்ன பண்ணுறானாக்கா, அந்த அவன் கையாளுக்கிட்டே அவன் வேலைக்காரங்கிட்டே நான் வந்துக்கிறேன்னு போய் சொல்லினும் போது அப்போ அவன் என்ன பண்ணுவான், நீ அவனை பார்த்த இடத்துல எலியாவை பார்த்த இடத்துல நீ கொன்று போடாமல் என்கிட்ட வந்து சொல்றியான்னு சொல்லிட்டு நான் என்ன பண்ணுவான், அவன் என்ன பண்ணுவான், இவனை கொண்டு போட்டுருவான். அதனால என்ன பண்ணுறானாக்கா சொல்கிறான், அவன் சொல்றான் பாருங்க, அதற்கு அவன் ஆகாப் என்னை கொன்று போடும்படிக்கு நீர் உமது அடியானை அவன் கையில் ஒப்பு கொடுக்க நான் என்ன பாவம் செய்தேன் அப்படின்றான். பாருங்க, என்னப்பா என்னை ஏற்கனவே உன்னை வெட்டுறதுக்கு தேடி நிற்கிறான், நான் இதை போய் சொன்னாக்கா நிச்சயமா உன்னை நான் என்ன பண்ணோம், வெட்டாத வந்ததுக்கு காரணம் காரணத்தை காட்டி அவன் என்ன வெட்டி போடுவான் அப்படின்ட்டு என்ன பண்ணுறான் அவன் சொல்கிறான். சொல்லும் போது அப்போ தான் என்ன பண்ணுறான்னா, பத்தாம் வசனம் எப்படியாக சொல்லுகிறது, உம்மை தேடும்படி அவனே சொல்கிறான். யார் அந்த திடீர்னு அப்படியே ஒபதியாவே சொல்கிறான். என்ன சொல்கிறானாக்கா, உம்மை தேடும்படி என் ஆண்டவன் மனுஷரை அனுப்பாத ஜாதியும் ராஜ்யமும் இல்லை என்று உம்முடைய தேவ உம்முடைய தேவனாகிய கர்த்தரின் ஜீவனை கொண்டு சொல்லுகிறேன், நீர் இல்லை என்று அவர்கள் சொன்னபோது அவன் அந்த ராஜ்யத்தையும் அந்த ஜாதியும் உம்மை காணவில்லை என்று சத்தியத்தை வாங்கி கொண்டான் அப்படின்றான். அப்ப என்ன சொல்றானாக்கா, ஒபதியா வந்து எலியா கிட்ட சொல்றான், உன்னை தே ஆகாப் வந்து உன்னை தேடாத இடம் இல்லை, தேடாத இடம் இல்லை, உன்னை அனுப்பாத இடமே இல்லை, எல்லாரு கையிலையும் கத்தியும் என்னென்னத்தையும் கையில் குத்து உன்னை எங்கே பார்க்குறாங்களோ அந்த இடத்துல உன்னை வெட்ட வெட்டி போட சொல்லி ஆள் அனுப்பிச்சாங்க. ஆனால் நீ எங்கேயுமே மாட்டலன்னு சொல்லிட்டு மறுபடியும் இந்த வந்து இந்த தேசத்தில் எல்லார்ட்டையும் சத்தியம் வாங்கிக்கணும். இந்த மாதிரி உன்னை வந்து யாரும் அவன் இல்லை, அவன் வந்தால் கூட யாரும் என்ன பண்ணக்கூடாது, உள்ளே சேர்க்கக்கூடாது, கொண்டக்கூடாது சொல்லி இங்கே இருக்கிறவன் எல்லார்ட்டையும் சத்தியம் வாங்கிட்டான் அப்படின்ட்டு சொல்லிட்டு என்ன பண்ணுறான். பதினோராம் வசனம் இப்படியாக சொல்லுகிறது, இப்போதும் நீ போய் உன் ஆண்டவனுக்கு இதோ எலியா வந்திருக்கிறான் என்று சொல் என்று நீர் சொல்லுகிறீரே. பன்னெண்டாம் வசனம் எப்படியா சொல்லுது, நான் உம்மை விட்டு போன உடனே ஒருவேளை கர்த்தர் ஆவி கர்த்தருடைய ஆவியானவர் உம்மை எடுத்து நான் அறியாத இடத்திற்கு கொண்டு போவார். அப்போது நான் ஆகாப்பிடத்திற்கு போய் அறிவித்த போது அவன் உம்மை காணாவிட்டால் என்னை கொன்று போடுவானே. உமது அடியானாகிய நான் சிறு வயது முதல் கர்த்தருக்கு பயப்படுகிறவன். அல்லேலூயா. பாத்தீங்களா, அவன் சொல்றான், இப்போ எலியா கிட்ட சொல்றான், நீ இப்போ என்கிட்ட சொல்லிட்ட, நான் போய் ஆகாப் கிட்ட போய் நான் சொல்லுவேன், சொல்லிட்டு நான் இங்கே வர்றதுக்குள்ள கர்த்தர் உன்னை வந்து வேற எதுனா வேலை செய்யறதுக்கு உன்னை கூப்பிட்டுக்குவாரு, நீ அங்கே போயிடுவ, நான் இங்கே வந்து ஆகாப்பை கொண்டு வந்து இந்த இடத்துல பார்க்கும்போது நீ இருக்க மாட்ட. அப்போ நான் என்ன பண்ணுவேன்னா, நான் பொய் சொல்கிறேன்னு சொல்லிட்டு ஆகாப்பு என்ன பண்ணுவான், என்ன வெட்டி போட்டுருவான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும்போது, உமக்கே தெரியும் கர்த்தருக்கு முன்பாக நான் பயப்படுகிறேன்னு நல்லா தெரியும், இப்பேற்பட்ட காரியத்தை என்னடா சொல்கிறேன்னு சொல்லி என்ன பண்ணுவான், ரொம்ப மனம் கஷ்டப்படுறான். ஆ பாருங்க, அவன் நல்லா தெளிவாக சொல்கிறான் பாருங்க. மறுபடியும் உங்களுக்கு படிச்சு காட்டுறேன் பாருங்க. அல்லேலூயா. நான் உம்மை விட்டு போன உடனே ஒருவேளை கர்த்தருடைய ஆவியானவர் உம்மை எடுத்து நான் அறியாத இடத்திற்கு கொண்டு போவார். அல்லேலூயா. பாருங்க, அப்பொழுது நான் ஆகாப்பிடத்திற்கு போவேன், போய் அறிவித்த பின்பு அவன் உம்மை காணாவிட்டால் என்னை கொன்று போடுவான். அங்கே நீங்கள் வந்து பார்ப்பான், உன்னை காணோன்னு சொன்னாக்கா என்ன கொன்று போட்டுருவானே அப்படின்னு சொல்லிட்டு நான் பண்ணுறான், உமது அடியானாகிய நான் சிறு வயது முதல் கர்த்தருக்கு பயப்படுகிறவன் அப்படின்றான். நல்லா பாருங்க, சின்னதுலேருந்தே ஆளை ஆண்டவருக்காக பயந்தவன். ஆனால் இன்னைக்கு அநேகர் எவ்வளோ பேர் சபையை வச்சு நடத்துகிறாங்கோ, எல்லாமே பாஸ்டருடைய பிள்ளைகள், பாஸ்டருக்கு பாஸ்டர் தலைமுறை தலைமுறையாக இருக்கிற பிள்ளைகள், பாஸ்டர்கள், இவங்கெல்லாம் என்ன பண்ணானோ சின்ன வயசுலேருந்தே பைபிளை படிக்கிறாங்கோ, எல்லாத்தையும் ஆதியாகமம் முதல் வெளிப்படுத்தின விசேஷம் மட்டும் எல்லாத்தையும் படித்து தெரிஞ்சுன்னுக்கிறாங்க. ஆனால் அதில் என்னென்ன பாவம் செய்யக்கூடாது, எந்தெந்த பாவம் செய்யணும், எதெல்லாம் செய்யக்கூடாது, எந்தெந்த அக்கிரமம் செய்யணும், எந்தெந்த அக்கிரமம் அநியாயம் செய்யக்கூடாதுன்னு இந்த வேதத்தில் எல்லாத்துலேயும் போட்டிருக்காங்க. போடும்போது எல்லாத்தையும் படிச்சுட்டு கூட என்ன பண்ணுறாங்கனாக்கா துணிகரமான பாவத்தை என்ன பண்ணுறாங்கனாக்கா பண்ணுறாங்க. எந்த ஒரு பயம் இல்லாமல், கர்த்தர் மேலே பயம் இல்லாமல், ஒன்றுமே இல்லாமல் என்ன பண்ணுறாங்கனாக்கா அசால்ட்டாக பண்ணுகிறாங்க. யார்? பாஸ்டர், இன்னொரு பாஸ்டர், பிள்ளை, மொத்தம் மூன்று தலைமுறையாக என்ன பண்ணுறாங்கனாக்கா மூன்று நான்கு தலைமுறை மட்டும் இன்றைக்கும் சபையை வச்சு அநேக பாவங்கள் செய்து கொண்டிருக்கிறார். இந்த யூடியூப்பை பார்க்கிற நீங்கள் யாராக இருந்தாலும் சரி, கர்த்தர் உண்மையுள்ள கர்த்தர், உயிருள்ள கர்த்தர், தேவாதி தேவன் உங்களையும் என்னையும் பார்த்து கொண்டிருக்கிறார். நியாயாதிபதி கடைசி நாட்களில் என்ன பண்றாருனாக்கா நியாயம் தீர்க்கிற நியாயாதிபதி. அல்லேலூயா. நன்றாக கவனியுங்கள்.
நீங்கள் எங்கே போனாலும் ஆண்டவரை சொல்கிறாரு. யோனா சொல்கிறான், ஆண்டவரே ஆகாயத்தில் போனாலும் அங்கே இருக்கிறீர், பாதாளத்தில் போனாலும் அங்கே இருக்கிறீர், எந்த இடத்துல போனாலும் நீங்கள் இருக்கு அங்கே இருக்கிறீங்க ஆண்டவரே, உம்முடைய கண்ணுக்கு மறைவானது ஒன்றுமல்ல அப்படின்னு சொல்கிறான். ஆண்டவர் நீங்கள் எங்கே போனாலும் உங்களை பார்த்துன்னுக்கிறார். நீங்கள் என்ன செய்கிறீங்க, எங்கே போகிறீங்க, எங்கே வரீங்க, என்ன பண்ணுற, ஒவ்வொரு அசைவையும் ஒவ்வொரு கண் சிமிட்டுதலையும் என் தேவன் உங்களை பார்த்து கொண்டிருக்கிறார். ஊழியர்களே பார்த்து நடந்து கொள்ளுங்கள். விசுவாசிகளே பார்த்து நடந்து கொள்ளுங்கள். வேலைக்காரர்களே பார்த்து நடந்து கொள்ளுங்கள். தேவன் நியாயாதிபதியாக இயேசு கிறிஸ்து கடைசி நாளில் சிங்காசனத்தில் உட்கார்ந்து கொண்டு நியாயம் விசாரிக்கிற தேவன் ஹல்லேலூயா உங்களையும் என்னையும் பார்த்து கொண்டிருக்கிறார். நன்றாக கவனியுங்கள். ஹல்லேலூயா. கடைசியாக ஒரு வசனத்தை சொல்லி முடிக்கிறேன் பாருங்க. யேசபேல் கர்த்தரின் தீர்க்கதரிசிகளை கொன்று போடுகிற போது, இதுல சாரி இருங்க வரேன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. நான் சொல்றான், உமது அடியானாகிய நான் சிறு வயது முதல் கர்த்தருக்கு பயப்படுகிறவன் அப்படின்னு சொல்றான். சொல்லிட்டு என்ன பண்ணானாக்கா, அதே மாதிரி யேசபேல் கர்த்தரின் தீர்க்கதரிசிகளை கொன்று போடுகிற போது, நல்லா பாருங்க, நான் கர்த்தருடைய தீர்க்கதரிசிகள் நூறு பேரை ஒவ்வொரு கபியிலும் வைத்து அவர்களுக்கு அப்பமும் தண்ணீரும் கொடுத்து பராமரித்து வந்த என்னுடைய செய்கை என் ஆண்டவனுக்கு அறிவிக்கவில்லையா? உமக்கு தெரியலையா? நானே எவ்வளோ பேரை நான் என்ன பண்ணுறேன், கபில கொண்டு வந்து எல்லாரையும் நான் பாதுகாத்தினேன், இந்த செய்தி உங்களுக்கு எதுவும் யாரும் சொல்லியா, நீங்களும் கேள்விப்படலையா அப்படின்னு சொல்கிறான். சொல்லிட்ட பேர் அப்போ தான் சொல்கிறான், நல்லா கவனிங்க, பதினாலாம் வசனம் எப்படியாக சொல்ல, இப்போதும் என் ஆண்டவன் என்னை கொன்று போடும்படியாக நீர் இதோ எலியா வந்திருக்கிறேன் என்று போய் அவனுக்கு சொல் என்று சொல்கிறீரே அப்படின்றான். ஆண்டவர் உங்களை கூட்டு போயிட்டாலும் எனக்கு பிரச்சனை, எனக்கு எல்லா வகையிலையும் நான் பிரச்சனையாக இருக்குதுங்க. நான் சின்ன வயசுலேருந்து ஏசப்பாக்கு நான் பயப்படுறேன், கர்த்தருக்கு பயப்படுறேன், தேவனுக்கு பயப்படுறேன், பரிசுத்த ஆவியானவருக்கு நான் பயப்படுறேன், பிதாவுக்கு பயப்படுறேன். என்னை கொண்டு போய் இந்த வேலையை நீ செய்ய சொல்றியே அப்படின்னு சொல்லும்போது அப்போ தான் என்ன பண்ணுறான் எலியா சொல்கிறான், சரி இவன் ரொம்ப பயப்படுறான்னு மனசில் நினச்சிக்கின்னு அவன் ஒரு தீர்மானம் பண்ணுறான் எலியா. நல்லா கவனிய, கடைசி வசனம் பதினைந்தாம் வசனம் இப்படியாக சொல்லுகிறது, அதற்கு எலியா, இன்றைக்கு என்னை அவனுக்கு காண்பிப்பேன் என்று சேனைகளின் கர்த்தருக்கு முன்பாக நிற்கிற நான் அவருடைய ஜீவனை கொண்டு சொல்லுகிறேன் என்றான். அல்லேலூயா. நல்லா கவனிங்க. இந்த ஒபதியா பார்த்து எலியா சொல்றான், நீ போய் சொன்னாலும் சொல்லாவிட்டாலும் நான் நிச்சயமா கர்த்தர் எனக்கு கொடுத்த வேலை, ஆண்டவரே எனக்கு கொடுத்த வேலையை நான் நிச்சயமாக செஞ்சு ஆகணும், அவருக்கு நான் கீழ்ப்படிந்தே ஆகணும், அவர் சொல்ல நான் மீறக்கூடாது. அவன் என் தலையை வெட்டி போட்டாலும், என்னை துண்டு துண்டா அவன் வெட்டி போட்டாலும் நான் என்ன நான் இன்னைக்கு போய் காட்டுவேன் அவன்கிட்ட அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறான், நீ இதை வந்து நீ போய் சொன்னாலும் சொல்லாவிட்டாலும் உன் வேலையை பார்த்து நீ போ, என் வேலை என்னன்றதை நான் காமிச்சிக்கிறேன். அவன் என்னை துண்டு துண்டா சங்கு சங்கா என்னை துண்டு துண்டா வெட்டி போட்டாலும், என் விரல் தனியா, தலை தனியா, கால் தனியா, காது தனியா வெட்டி போட்டா கூட இன்னைக்கு கர்த்தர் கொடுத்த கட்டளையை நான் மீற மாட்டேன், என்னை திரும்ப நான் அவன்கிட்ட காட்டுவேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் பண்ணுறான்.
போய் காட்டுறான். அதுக்கப்புறம் பாருங்கள், அதுக்கப்புறம் நீங்களே படித்து பாருங்கள், நல்லா உண்மையிலே இருக்கும். ஒன்று ராஜாக்கள் பதினெட்டாம் அதிகாரம், பதினெட்டாம் அதிகாரத்துலேருந்து இன்னும் பத்தொம்போது இருபது அப்படியே பச்சின்னு போங்க. அதுக்கப்புறம் ரெண்டு ராஜாக்கள் வரும். பச்சினாக்கா ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த எலியாவுடைய எலியா உண்மையாக நான் ஏற்கனவே சொன்ன பாருங்க பார்த்தீங்களா, யாக்கோபு ஐந்தாம் அதிகாரத்தில் பதினேழாம் வசனம் அப்படியாக சொல்லுது, எலியா ஒரு பாடுள்ள மனுஷன், அநேக பாடுகள். ஏன்னா ஆண்டவருக்கு உண்மையும் உத்தமமாக அவன் ஊழியம் செஞ்ச ஒரு தீர்க்கதரிசிங்க. அவன் ஆண்டவர் என்ன பண்ணுறானாக்கா எங்கே போக சொல்கிறாரோ அவன் போவான். எங்கே போய் செத்து போடின்னு சொன்னாலும் அவன் செத்து போயிடுவான். எங்கன்னா கிணத்துல உழுந்து செத்துருனாலும் செத்துருவான். கைத்தத்து கை தறுத்துக்கிடான்னு சொன்னாலும், கத்தியத்து கை தறுத்துக்கிடான்னு சொன்னாலும் அடுத்து செத்து போடுவான். அப்பேற்பட்ட கர்த்தருடைய வார்த்தையை எந்த ஒரு த ஒரு வார்த்தையும் தட்டாத ஒரு உண்மையுள்ள ஒரு ஊழியக்காரன். அதனால தான் என்ன பண்ணுறானாக்கா அவன் எங்கே போய் நின்று இயேசு கிறிஸ்துவை கூப்பிட்டாலும் கர்த்தரை கூப்பிட்டாலும் என்ன பண்ணுறான்னா முதல்ல வந்து என்ன பண்ணுறான்னா அவன் நிற்பார். ஓகேங்களா? அதனால் அந்த சம்பவம் நீங்கள் படிச்சீங்கனாக்கா தெரியும். அந்த ஒரு மாடெல்லாம் கொண்டு வந்து போட்டி வைக்கும்போது நான் சொன்னேன் பார்த்தீங்களா, அங்கே என்னன்னாக்கா நடக்கும். அந்த போட்டியில் ஆண்டவர்கிட்ட சொல்லுவான், நான் இஸ்ரவேலிலே நீர் தேவனானால், நான் பாருங்க இந்த இஸ்ரவேலிலே நீர் தேவனானால் அப்படின்றான். சொல்லிட்டு நான் பண்ணுறான், ரெண்டாவது உமக்கு முன்பாக நிற்கிற நான் ஒரு உம்முடைய ஊழியக்காரனானால் அப்படின்னு சொல்கிறான். பார்த்தீங்களா? இது சொல்லும் போது கர்த்தர் அப்படியே ஆடி போடுவார் பொழுது. இதை தான் சொல்லி நான் பண்ணுறான், நான் இப்படிப்பட்ட நீங்கள் இஸ்ரவேலில் தேவனானால் உமக்கு முன்பாக நிற்கிற உண்மை உத்தமமான ஊழியக்காரனானால் வானத்திலிருந்து இறங்கி வந்து இந்த பட்சம் எல்லாத்தையும் பட்சித்து போடுங்கன்னு சொல்லிட்டு ஜெபம் பண்ணுவான். அதே மாதிரி நடக்கும். அப்பேற்பட்ட ஒரு ஊழியக்காரங்க அவன். அல்லேலூயா. நல்லா பாருங்க. அந்த மாதிரி தலைமுறை தலைமுறையாக ஒன்று ரெண்டு மூன்று மூன்று தலைமுறையாக ஊழியம் செஞ்சிருக்கிற நீங்கள் தேவனுக்கு முன்பாக எப்படி இருக்க வேண்டும் என்பதை நிச்சயமாக நீங்கள் தெரிந்து கொள்ளுங்க. நேற்று பெஞ்ச மழையில் இன்னைக்கு முளைந்த காளான் நான். ஓகேங்களா? இந்த வேதத்தை நான் படிக்கிற வேதத்தை நல்லா படித்து அதை நேசித்து இதை யூடியூப்பில் நான் சொன்னீங்க, யாராவது ஒருத்தர் மனம் திரும்புவாங்கோ, உண்மையாக உத்தமமாக இருப்பாங்க. நிச்சயமாங்க. நான் ரட்சிக்கப்பட்ட அடிக்கடி சொல்கிறது, நான் பெரிய நான் ஒரு இந்து குடும்பத்திலேருந்து வந்தவன். நான் ரட்சிக்கப்பட்டு கிட்டத்தட்ட இருபத்தஞ்சி வருஷத்துக்கு மேலே ஆகுது. ஓகேவா? நான் படிக்கிற அந்த வேதத்தை அருமையாக நான் ரொம்ப நேசித்து, ஓகேங்களா, அதை படித்து நான் உங்களுக்கு சொல்கிறேன். எனக்கு இது பணம் வரத்துக்கோ பதவி வரத்துக்கோ பேர் வரத்துக்கோ புகழ் வரத்துக்கோ இல்லைங்க. நிச்சயமாக யாராவது ஒருவர் என் தேவனை அறிய வேண்டும், பரலோகம் நீங்கள் வரணும். இதை படித்து நான் ஒரு பாவியாக இருந்து ஆண்டவரை ஏற்றுக்கினேன், நான் நீங்கள் இதை பார்த்துட்டு ஆண்டவரை நீங்களும் ஏற்றுக்கின்ற ஒரு விசுவாசத்தோடு நம்பிக்கையோடு இந்த வீடியோவை ஒவ்வொரு ஒவ்வொரு வாட்டியும் நான் நான் பேசி இந்த வீடியோவை போடுறேன். மற்றபடி இந்த யூடியூப்லேருந்து கூட எனக்கு பணம் வரணும் கூட எனக்கு எந்த ஒரு அக்கௌண்ட்டும் கிடையாதுங்க. ஓகேவா? அதனாலனாக்கா இந்த யூடியூப்லேருந்து எனக்கு பணம் வரணும் கூட எனக்கு தேவையில்லை. எனக்கு நீங்கள் யாராவது ஒருத்தர் ரட்சிக்கப்பட்டால் அது போதுங்க எனக்கு. ஏன்னா பரலோகத்தில் ஆண்டவருடைய சித்தம் என்னன்னாக்கா ஒருத்தன் கூட பாதாளத்தில் போகிறது அவருடைய சித்தம் இல்லை, எல்லாருக்கும் பரலோகத்துக்கு வரணும், அதுதான் அவருடைய சித்தம். இந்த யூடியூப்பை பார்க்குற உங்களுக்காக ஒரு சிறிய ஜெபத்தை ஜெபிக்கிறேன். அல்லேலூயா. இயேசுவே ஸ்தோத்திரம் அப்பா. அப்பா, இந்த யூடியூப்பை பார்க்க எந்த குடும்பமாக இருந்தாலும் சரி அப்பா, வாலிப பெண் பிள்ளைகள் ஆண் பிள்ளைகள் யாராக இருந்தாலும் ஆண்டவரே, இந்த பிள்ளைகளுடைய ஆண்டவரே பிரச்சனையெல்லாம் ஆண்டவரே தீர்த்து அந்த பிள்ளைகளுக்கு வருகிற எல்லா ஆண்டவரே அப்பா நாச மோசங்கள் வியாதிகள் வறுமைகள் எல்லாவற்றையும் இயேசு கிறிஸ்து நாமத்தின் மூலம் ஆண்டவரே அப்பா சுகமாக்கி குணமாக்கி அவரை ஆசீர்வதித்து எல்லாவற்றையும் விடுதலை கொடுத்து நீரே மெய்யான தேவன் என்பதை அவர்களெல்லாம் ஆண்டவரே அறியட்டும் ஆண்டவரே. இந்த யூடியூப்பை பார்க்கிற எல்லாரும் ஒவ்வொருவரும் ஆண்டவரே உம்மை அறியட்டும் அப்பா. வாலிப பெண் பிள்ளைகள் ஆண் பிள்ளைகள் உம்முடைய கரத்திலே ஒப்புக்கிறேன் ஆண்டவரே. இந்த யூடியூப்பை பார்க்கிற பிள்ளைகள் எல்லாம் இயேசுவே உம்மை அறியட்டும் ஆண்டவரே. நான் எப்படி உம்மை ஏற்றுக்கொண்டு ஆண்டவரே உம்முடைய வார்த்தையில இந்த யூடியூப் மூலமாக சொல்கிறேனோ அதே போல் அந்த பிள்ளைகளையும் ஏற்றுக்கொண்டு இந்த யூடியூப் மூலமாக உம்முடைய வார்த்தையில சொல்லட்டும் ஆண்டவரே. இயேசு கிறிஸ்து நாமத்தின் மூலம் ஜெபிக்கிறேன் உங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். Praise the Lord. அடுத்த யூடியூப் பார்ப்போம், சந்திப்போம். பாய்.